பட்டத்து அரசன் இந்த டைட்டிலே நாங்கள் பங்காளி சொல்லும்போது, டைரக்டர் சர்க்குணம் பங்காளி சொல்லும்போது படமே நான் அந்த டைட்டில் கேட்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குது பங்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் நம்ம கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது. ஏன்னா அப்படிப்பட்ட டைட்டில் நான் கேட்டேன். அதுக்கப்புறம் யார் ஹீரோ அப்படின்னு, அதர்வா பங்காளி அப்படின்னு. ஓ, அப்போ தம்பிக்கு கரெக்டாக இருக்கும் உண்மையிலே. ஏன்னா நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் எங்கள் அப்பா தயாரித்த ஃபஸ்ட்டு படத்தை நடித்தவர் வந்து முரளி சார், அவங்க அப்பா. ஸோ உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, இப்போ தான் நான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட நான் சொன்னதில்லை. ஸோ நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் அப்பா வந்து முரளி சாரை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. படத்தை ரிலீஸ் பண்ணி அப்போது முரளி சாரோட, ஏன்னா ரொம்ப குட்டி பையன், அப்போது ஷூட்டிங் போகும்போது எங்களுக்கெல்லாம் சினிமாலாம் அப்போது இப்போ தான் வந்து சினிமா வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்க, எங்கள் அம்மா திட்டிகிட்டே இருப்பாங்க, எதுக்கு சினிமா பண்ணுறீங்க, எதுக்குங்க நம்ம சொத்துலாம் போயிடும் இப்படிலாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் இப் இப்போ பண்ணுற காலகட்டங்கள் சினிமா வேறு, அப்போ இருந்த காலகட்டங்கள் சினிமா வேறு, நம்ம பார்த்த விதமே வேறு. ஏன்னா ராஜ்கிரண் சாருக்கு எல்லாம் தெரியும். ஸோ அப்போது நாங்கள் ஷூட்டிங் போகும்போது அதிகமாக முரளி சாரோட இருந்து உட்காந்து சாப்பிட்றது, அவர் எங்கள் வீட்டுக்கு வர்றது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்பா ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க, முரளி ரொம்ப நல்லா. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஜஸ்ட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவேல இருந்திருப்போம். அடிக்கடி தம்பிகிட்ட பேசுவேன். தம்பிகிட்ட சொல்கிற விஷயம்லாம் வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக, ஏன்னா சொந்த தம்பி மாதிரி தான் நினைப்பேன் இன்றைக்கி வரைக்கும். இப்போ கூட நான் வந்து அப்பப்போ தம்பி நீங்கள் வந்து யூத்தாக பண்ணுங்க, ஏன்னா திடீர்னு ட்ரை பண்ணி வித்தியாசமாலாம் வேணாம், நல்லா இப்போ வந்து லேட்டஸ்ட் இதயம் டூ பண்ணிங்கன்னா அவரை வச்சு பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ் ஆர்டிஸ்ட். அது ரொம்ப நல்லா நடிப்பார், ரொம்ப பர்ஃபார்மர், நல்ல ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு சாஃப்டான அழகான முகம்னா தம்பி அது. ஸோ அவர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக போயிட்டு இருக்காரு. அது வந்து நல்லா இன்னும் வந்து ஒரு மிகப்பெரிய இடம் அவருக்கு இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தில் அவர் அறிமுக படமே ஒரு நூறாவது நாள், ஒரு நூறு நாள் ஓடிய படம் அது. ஸோ இப்போ இன்னும் வந்து அவர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணுன்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுளை. ராஜ்கிரண் அப்பா, ஏன்னா அந்த ஏன்னா நாங்கள் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் இதில் இருக்கும்போது இனிஷியலாக அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி ப்ரொடியூசர் ஆகி அப்புறம் ஆக்டராக வந்தார் ஐயா. அப்போ இருந்து அவர் மேலே ஒரு பெரிய ஒரு மரியாதை. ஏன்னா அப்பாவோட என்னதான் இந்த படத்தில் நான் நடிச்சிருந்தா கூடயும் அப்போ சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப வாய்ப்புகள் கம்மியாகவே இருந்துச்சு. ஸோ இது ஒரு வாய்ப்பாக நான் வந்து நினச்சிக்கிறேன். அப்பா வந்து ஏன்னா எல்லாத்தையும் இந்த சிங்கம்புலி சார் பேசினதுக்கப்புறம் நம்ம பேசக்கூடாது. மாமா பே பேசினோன்னா சுத்தமாக நம்ம எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து ஃப்ளோவிலே முடிச்சிருவார். அதனால் இனிமேல் தயவுசெய்து சுரேஷ் சந்திரான எந்த ஃபங்க்ஷனில் வேணாலும் அவரை வந்து லாஸ்ட்டு போட்டுருங்க, அதனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் பாயிண்ட்ஸ் ஜாஸ்தியாக கிடைக்கும். ஸோ ராஜ்கிரன் சார் உண்மையிலே நம்ம ஒரு பிளான் பண்ணிட்டு வருவோம்ல, ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்தால் எப்படி ஆக்ஷன் பண்ணுறது, எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அப்போ பாண்டியன் மாஸ்டர்கிட்ட நான் வந்து கேட்பேன் நான், ஏன்னா அவர் தான் எங்களுக்கு அந்த ஸ்டண்ட்டில் இனிஷியல் பீரியடில். அப்போ கேட்போம், அந்த ராஜ்கிரன் சார் மாத்திரம் ஒரு பஞ்ச் அந்த மாதிரி எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு. ஏ அவர் பண்ணுற விதமே வேறு. ஏன்னா அவர் ஃபோர்ஸ் கொடுக்குறதுலேயே மூஞ்சிலே காட்டிடுவார், அதுலேயே ஒரு பத்து பேர் பறந்து போய் விழுந்துருவாங்க. ஸோ எங்கள் எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஐக்கான் அவர், ஒரு ஆக்ஷன். ஏன்னா இன்றைக்கும் சரி, இப்போ ஒரு படம் ந நடிச்சிட்டு இருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணும்போது எனக்கு ராஜ்கிரன் சார் மாதிரி வேணும், ஒரு அடியிலே கீழே விழுந்துடணும் அப்படின்னு. ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் குச்சி மாதிரி இருப்பாங்க, அவங்க அடிக்கும்போது பத்து பேர் ஏரில் போவாங்க. ஸோ இவர் அடித்தாருன்னா அந்த அளவுக்கு ஒரு ரியல் இம்பேக்ட் இருக்கும். அதை நடிப்புலையும் சரி. ஸோ அவர் பண்ணக்கூடிய இந்த படமாக இருக்கட்டும், இப்போ திருப்பி அவர் ஐயா வந்து, ஏன்னா அந்த யங்ஸ்டர் கெட்டப் பண்ணும்போதே நான் அப்பாவை வந்து நோன்னு சொன்னேன் நான், அப்பா அடுத்த படம் பாருங்கள், யூத்தாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த படம் இன்னும் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருப்பேன். ஸோ அடுத்து வந்து என்னோட தம்பி பாலசரவணன். எல்லாம் நான் வந்து இதெல்லாம் சொல்லிக்கல, நான் வெளியே வந்து பெருசாக நான் சொன்னது கிடையாது. ஏன்னா அந்த கொரோனா பீரியடில் கிட்டத்தட்ட நான் வந்து என் நோட் பண்ணி வச்சுப்பேன், யாராச்சும் மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு. ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தவங்க சொல்லும் போதும் பக்கத்தில் எழுதிப்பேன். எழுதிட்டு திருப்பி நான் வந்து ஃபோன் பண்ணி ரிப்ளை பண்ணுவேன். தம்பி ஒரு நைட்டு ஒரு ஒரு மணி ரெண்டு மணி இருக்குமா அடிக்கும்போது, அப்போ ஃபோன் பண்ணி அவங்க ஃபேமிலி விஷயமா சொன்னாங்க. உடனே ஃபோன் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலில் இது பண்ணி இமீடியட்டாக, ஏன்னா அந்த காலகட்டத்தில் பெரிய விஷயமா இருந்ததே வந்து பாடி வேணும் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப எமோஷ்னலாக சொந்தம் உள்ளே போகிறாங்க, அட்மிட் ஆகிறாங்க, அட்மிட் ஆனோம் இதாகிடுறாங்க, அதுக்கப்புறம் பாடியை கொண்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஐநூறு பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஆம்புலன்ஸ் க்ரியேட் பண்ணி வர வச்சு, அதுக்கப்புறம் வந்து அவங்கள கெஞ்சி அந்த டீன்கிட்ட பேசி, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொடுத்து விடுங்க தயவுசெய்து, அவங்க வந்து தூரத்தில் இருந்தாலும் புதைச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லியே கிட்டத்தட்ட ஒரு இது பண்ணியிருக்கோம். அது மாதிரி ஏன்னா நூறு பேர் உள்ளே போனாங்கன்னா இன்றைக்கி நம்ம இப்படி இருக்கிறதுக்கு உண்மையிலே we are blessed. நூறு பேர் உள்ளே போகிறாங்க அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் மிஞ்சி போனால் ஒரு அதில் வந்து எப்படி இருபது முப்பது பர்சன்ட் வந்து இறந்துடுறாங்க. ஸோ அப்படி ஒரு ஸ்டேஜ் இருந்துச்சு. நம்மளால் என்ன பண்ண முடியும்னு நான்லாம் ஹாஸ்பிட்டல் கொரோனா வந்தோடனே எனக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு, ஐயோ. அது நான் ஃபஸ்ட்டு நாளே போயிட்டு என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டேன், மாமா வென்டிலேட்டர் இருக்கா, எல்லாமே இருக்கா மச்சான், எனக்கு என்ன இருக்குது, எவ்வளோ லெவல் ஏறி இருக்குது, எல்லாம் கரெக்டாக சொல்லணும். ஸோ அந்த ஃபியர் இருந்த காலகட்டம்.
எனக்கு எப்படின்னா நம்மளை சுற்றி இருந்தவங்க டெய்லி ஒரு, நான் அந்த ஹெல்த் மினிஸ்டர் விடவே மாட்டேன். விஜயபாஸ்கர் அண்ணன் வந்து ஒரு நாளைக்கு முப்பது நாற்பது ஃபோன், அண்ணா அண்ணா இதை பண்ணுங்கண்ணா இதை பண்ணுங்கண்ணே. அவர் உடனே உடனே இமீடியட்டாக வந்து ஃபோன் பண்ணி அந்த டீன் இந்த இது, சேலம் டீனு, மதுரை டீனு எல்லாத்துக்குமே நான் இவர் கூட சொன்னதை டீனுக்கு உடனே சொல்லி உடனே பண்ணது தான் எல்லாமே. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அது உண்மையிலே அவங்களுக்கும் நான் வந்து thanks சொல்லணும், அந்த அளவுக்கு வந்து இதாக இருக்குது அப்படின்னு.